ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 547. ஓம் நிரபேக்ஷாய நமக. எதிலும் விருப்பமில்லாதவருக்கு நமஸ்காரம். ஒரு வாலிப பக்கீராக வனப்பிரதேசத்தில் தூபகேட்டா சாந்த்பாய் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த பாபாவை முதன் முதலில் பார்த்தார். சாந்த்பாய் பட்டேலுக்கு தனிமையில் அங்கு காணப்பட்ட இளம் பக்கீர் ஒரு அவளியா அல்லது மகானாக இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அதே போலவே பாபா முதன் முதலில் சீரடிக்கு வந்த போதும் மகள்சாபதி போன்ற பெரியோர்கள் அவர் தெய்வாம்சம் பொருந்தியவர் என கண்டு கொண்டனர். குடும்பம், உற்றார், உறவினர் இல்லாதவர், ஆகாரத்தை கூட எண்ணாமல் அருகில் உள்ள வனப்பிரதேசத்தில் திரிந்து கொண்டிருந்தவரை தேடி பிடித்து உணவு அளிக்க வேண்டியிருந்தது பாய்ஜாபாய் அம்மையாருக்கு. இறை அனுபவம் பெற்றுவிட்டு எப்போதும் ஆனந்த நிலையிலே இருந்த அந்த துறவி பாபாவுக்கு விருப்பம் எப்படி இருக்க முடியும்? ஸ்லோகம் 548. ஓம் நிர்குணாய நமக. குணங்கள் இல்லாதவருக்கு நமஸ்காரம். மாயையினால் தோற்றுவிக்கப்படும் சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய மூன்று குணங்கள் அல்லது இயல்புகளின் ஆதிக்கத்திலேயே மனிதர்கள் பலவித செயல்களில் ஈடுபட்டு இன்ப துன்பங்கள், சுகதுக்கங்கள் என பலவித இரட்டை பலன்களை அனுபவிக்கின்றனர். சம்சார சுழலிலே இருக்கிறார்கள். இந்த மூவகை குணங்களை கடந்துவிட்ட பாபா குணங்களே இல்லாதவர் என போற்றப்படுகிறார். குருநாதன் அருளால் வாலிப பருவத்திலேயே திடமான விசுவாசம் பெற்று புலன்களை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டதால் அவரிடம் மூவகை குணங்களும் நெருங்கவில்லை. ஆகவேதான் அவரால் தம்மை பற்றிய சிந்தை எதுவுமே இல்லாமல் உலக நலன் ஒன்றை மட்டுமே நினைத்து செயல்பட முடிந்தது. ஸ்லோகம் 549. ஓம் நிர்த்வந்த்வாய நமக. இரட்டைகளை வென்றவருக்கு நமஸ்காரம். துறவி என்பவர் எல்லாவித தலைகளிலிருந்து விடுபட்டவர். அப்படி தலைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் முதலில் விருப்பு வெறுப்பு போன்ற இரட்டை இயல்புகளிலிருந்து அவர் விடுபட்டு இருக்க வேண்டும். பிள்ளை பிராயத்திலிருந்தே பாபாவிற்கு குடும்ப பிணைப்பு எதுவும் இருக்கவில்லை. 5 வயது சிறுவனாக இருந்த போதே ஒரு முஸ்லிம் மாது அவரை கோபால்ராவ் தேஷ்முக் என்ற வெங்கடேச பக்தரிடம் கொண்டு வந்து விட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது.
முஸ்லிமாக கருதப்பட்ட அவருக்கு அங்கு வெங்குசா என்ற அவரது குரு தவிர வேறு எவரும் பரிவோ அன்போ காட்டவில்லை. அவருடைய மனதில் அந்த குரு ஒருவரே இடம் பெற்றிருந்தார். அந்த இளம் வயதிலேயே அவரை விருப்பு வெறுப்புகள் எதுவும் அணுகவில்லை. சுக துக்கம், இன்ப துன்பம், பிடித்தது பிடிக்காதது என இரட்டைகள் எதுவும் அவரை நெருங்கவில்லை. ஆகவே அவர் இரட்டைகளை வென்றவர் ஆனார். அதன் பயனாக குருவின் கிருபையால் ஆத்மானுபவம் பெற்று எண்ணற்ற மக்களுக்கு அருள்பாலிக்கும் ஒரு சமர்த்த சதுகுருவாக விளங்கினார். ஸ்லோகம் 550. ஓம் நித்ய சத்வஸ்தாய நமக. சத்துவகுணத்தில் எப்போதும் நிலைத்திருப்பவருக்கு நமஸ்காரம். மாயையினால் தோற்றுவிக்கப்படும் குணங்கள் அல்லது இயல்புகள் அடிப்படையில் மனிதர்கள் செயல்படுகிறார்கள். சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய குணங்கள் வெவ்வேறு பலன்களை அளிக்கின்றன. மகான்கள் பொதுவாக குணங்களை கடந்து அவற்றின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டவர்கள். ஆனாலும் பாபா போன்ற ஒரு சில தெய்வ புருஷர்கள் மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக அவர்களுக்கு நலன்கள் அளிக்க தயையுடன் உலகிலேயே இருந்து செயல்படுகிறார்கள். ஆயினும் அவர்கள் எப்போதும் நிலையாக சதுவ குணத்தில் இருந்து நல்ல பலன்கள் அளிக்கும் செயல்களில் மட்டுமே ஈடுபடுகிறார்கள். பகவத்கீதையில் எப்போது உடல் உள்ளம் யாவற்றிலுமே தெய்வீக ஒளியும் ஞானமும் உண்டாகிறதோ அப்போது சத்வகுணம் மேலோங்கி இருக்கும் என ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா கூறியுள்ளார். தெய்வீக நிலையிலிருந்து கொண்டு இவ்வுலகில் செயல்படுவதால் பாபா எப்போதும் சத்வகுணத்தில் நிலைத்தவராகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.